இப்போ கதிர் தேவியோட ஹஸ்பண்ட். தேவியோட வயத்துல இருக்கிறது கதிரோட குழந்தை. கதிருக்கு தேவியும் அவரோட குழந்தையும் முக்கியம். இந்த நிலைமையில தேவியை கதிர் கைவிட்டுருவாரா மாமா? சொல்லுங்க.
மாட்டாம்மா, நிச்சயமா கைவிட மாட்டான். ஆனா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த விஷயத்த தேவி கிட்ட சொல்லேனாலும் நீயா சொல்லிருக்கலாம் இல்ல?
நான் ஏன் சொல்லலைன்னு உங்ககிட்ட முதலே சொல்லிட்டேன் மாமா. ஆனா தேவி உங்ககிட்ட சொல்லாதது ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாரதி, என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், தேவியும் என்ன மாதிரி மாமாவோட ஹெல்த் கண்டிஷனை நினைச்சு பயந்துதான் விஷயத்த சொல்லாம கதிர் கூட பொய்ய வாழ்ந்துகிட்டு இருக்கா. உங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு அவ நடிச்சு நடிச்சே அவ மனசு மாறலாம்ல. அங்கிள், மாமாவுக்காக தேவி நடிச்சாலும் நடிக்கிறதுக்காகவாவது அவ கதிர் கூட வாழறது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தான்மா, நிச்சயமா. இதை கேட்டப்புறம் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குமா. என் பொண்ணு தேவியை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாவே இருக்கு. எப்படி பொறுப்பே இல்லாம இருந்த பொண்ணு இன்னைக்கு அப்பா உடம்பு மேல அவ்வளவு கரிசனம். தன்னோட துக்கம் வெறுப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு அங்க போய் எனக்காக நடிப்புக்காக வேணா இருக்கட்டும், அந்த கதிரோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டா. எவ்வளவு பெரிய மனசுமா அவளுக்கு. அவளை விடுமா, அவளாவது பரவாயில்ல, பாசம் இருக்க வேண்டியதான், அவ என் பொண்ணு. ஆனா அந்த கதிர் அவனுக்கு என்னமா அப்படி நிர்பந்தம்? இருந்தாலும் அவனுக்கு எவ்வளவு நல்ல மனசு பாரு. அவனும் அவளுக்கு சரியா அவன் பிரச்சனையை மறைச்சிட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா தேவியோட வாழற மாதிரி காமிச்சிட்டு இருக்கானே. I tell you that boy Kathir is really great.
உங்ககிட்ட மட்டும் இல்ல மாமா, எங்க யார்கிட்டயுமே அவர் எதையுமே காமிச்சுக்கல. அது மட்டும் இல்லாம தேவிக்காக அவ எப்ப கூப்பிட்டாலும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தானே இருக்காரு. சந்தோஷமா வாழறதா நம்ம முன்னாடி தேவி நடிச்சது அவ அப்பாவுக்காக. ஆனா கதிர் நடிச்சது தேவிக்காக மட்டும்தான் மாமா.
பாத்தியடா பத்ரி, எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கதிர். ஒப்புக்கு நடிப்புக்காக அவங்களோட இருப்பேனே தவிர, ஆனா உண்மையா நெருக்கமா பொண்டாட்டி இருக்க மாட்டேன்னு சொன்னா கூட அவளை கூட விட்டு கொடுக்காத கதிர் எங்க? சிவகாமி மாதிரி ஒரு உத்தமி பொண்டாட்டியை வாச்சப்புறம் கூட அவளை உதாசீனம் பண்ணிட்டு ஊரார் பின்னால ஓடுற நட்ராஜ் எங்க?
ஏ சிதம்பரம், உன் தம்பி நடராஜனை யாரோடையும் கம்பேர் பண்ணாத.
ஏய், அவன் இன்னும் என்னென்ன ரகசியங்களை நம்மகிட்டேருந்து மறைச்சிருக்கான்னு என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அதெல்லாம் தெரிய வந்தா என்னென்ன நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா வேற இருக்குடா.
தெரிய வரும் அங்கிள், ஒரு நாள் எல்லாம் தெரிய வரும். பாப்போம்.
சரிம்மா. டேய், உடனே தேவி வீட்டுக்கு போய் கதிரை பார்க்கணும்டா. கதிரை பார்த்து தேவிக்காக மன்னிப்பு கேட்கணும்டா. தேவி அனுசரிச்சு இவ்வளவு தூரம் நமக்காக வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு நன்றி சொல்லணும். உடனே போகணும்டா.
போலாம்டா.
மாமா, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் டேப்லெட், ஒரு சின்ன தூக்கம், அதுக்கப்புறம் தான் கதிரை பாக்குறது, மத்தது எல்லாம். டிஃபன் எடுத்து வைக்கிறேன், வாங்க சாப்பிடலாம்.
ம்.
வாங்க அங்கிள்.
ஓகேப்பா. டேய் பத்ரி, தேவியை பத்தி பேசியிருக்கிறதுனால சிவாமி பத்தி நான் மறந்துட்டேன்டா. பாவம்டா அவ, அவளுக்கு என்னடா பண்ணலாம்?
ஏய், அவ விஷயத்துல தான் நாம என்ன பண்ணணும்னு முன்னாடியே தீர்மானம் பண்ணி வச்சிருக்கோமே. ஆனா அதுக்கு முன்னாடி நம்மோட தேவி பண்ணின குழப்பம் தீரட்டும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீலதாவை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நாம ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம்.
டேய், அதுக்குள்ள அன்னைக்கு பண்ண மாதிரி நடராஜன் மறுபடியும் தான் கலாட்டா பண்ணா?
ஏய், அன்னைக்கு நைட்டு நடராஜன் உன்னால தடுக்க முடியல, ஆனா ராஜேஷ் தடுத்துட்டான். இன்னைக்கு மறுபடியும் ஏதாவது பண்ணினா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்போம். இதை பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும் நம்புடா. இதை பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னா நீ டென்ஷன் ஆகாம இருக்கணும். வா, பாரதி வெயிட் பண்ணுவா, சாப்பிட போலாம். சிதம்பரம் வாடா.
வரேன்டா வரேன்டா.
மலர், ஏன் நாம தேவையில்லாம இங்கேயே நின்னுக்கிட்டு பேசாம வீட்டுக்கு? ஆ, ஓ, மாமா இருப்பார்ல, வேணாம், நாம இங்கே பார்த்துடலாம். எனக்கு கால்லாம் வலிக்கல.
மலர், கையில் வந்தாச்சு, போ, போய் பேசு போ.
என்னங்க நீங்க பேசுறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு இப்ப என்ன பேச சொல்றீங்க?
அப்படியா? சரி, அப்போ நீ எடுத்துக்கூட, நான் பின்னிடுறேன்.
அவ தான் என்கிட்ட கோச்சிட்டு போயிட்டால, மறந்துட்டீங்களா?
ஆமால மலரு, நான் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு எனக்கு.
ம்,
ஓகே ஓகே ஓகே, நானே டீல் பண்ணிக்கிறேன். மலரு, கையில
போங்க, போய் பேசுங்க.
ஏய், கையில காணும், போயிட்டா.
போயிட்டாளா?
ஆ
சரியான தொட நடுங்கீங்க நீங்க.
உண்மைதான், கொஞ்சம் பயந்த சுபாவம். ஆனா அப்படி ஒன்றும் பயந்து நடுங்க மாட்டேன். எங்க போனா? கயல் இன்னும் போகல.
எப்பவுமே உங்க பிரச்சனை வீட்டில் வந்து பேச மாட்டீங்களா? இப்படி தெருவிலே தான் வச்சு பேசுவீங்களா?
இல்ல, உன்னை பார்க்க தான் வந்தோம்.
ஏன் எனக்கு வீடு இல்லையா என்ன?
இல்ல இல்ல, அது அப்படியே கொஞ்ச நேரம் தெருவில் நின்று பேசினா அது சரியா. நான் தான் சொன்னேன்.
கம் டு the point சொல்லுங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
தங்கச்சி பாவனுதான் பேச வந்தோன்னு சொல்லுங்க.
ஆ ஆமா, அப்படிதான்.
அப்படியா? யாரோட தங்கச்சி? மிஸ்டர் ராம், உங்க தங்கச்சியா இல்ல உங்க ஒய்ஃபோட தங்கச்சியா?
என்னோட சிஸ்டர்.
ம்,
இல்ல, என் ஒய்ஃபோட சிஸ்டர்.
அப்படியா? என்ன விஷயம்?
ம்,
அது ஒண்ணு இல்லைங்க, வந்து என்னோட மாமனார் இருக்கார்ல, அதான் என் ஒய்ஃபோட அப்பா. அவர் வந்து என் ஒய்ஃபோட சிஸ்டர் கயல்விழிக்கு ஊர்ல ஓகே ஓகே மாப்பிள்ள பாக்குறாரு.
ம், பார்க்கட்டும்.
என் ஒய்ஃபோட சிஸ்டர் வந்து சரவணன் ஒரு பையனை லவ் பண்றாங்க.
யாரு? சரவணனா? ஓ, அந்த ஆட்டோ ஓட்டுறாரே அவரா?
ஆமாங்க, அப்படிதான் என் ஒய்ஃபு என்கிட்ட சொன்னாங்க.
சச்சா, சான்ஸே இல்லை.
சீரியஸா மாப்பிள்ளை பாக்குறாருன்னு சொல்லுங்க.
ஆமாங்க, இவங்க சொன்ன மாதிரியே என் ஒய்ஃபோட அப்பா கயலுக்கு சீரியஸா மாப்பிள்ள பார்த்துட்டு இருக்காரு.
அது அவர் இஷ்டம், அதுக்கு என்ன இப்போ?
விட்டா அடுத்த மாசமே கல்யாண பத்திரிக்கையோட வந்து நிப்பாருன்னு சொல்லுங்க.
நிக்கட்டும்.
எல்லாம் முடிஞ்ச பிறகு அழுத புண்ணியம் இல்ல.
ஆமா, புண்ணியம். ஷோ,
மிஸ்டர் ராம், யார் அழுவாங்க?
யார் யாரோ யாரோ அழுவாங்க.
நீங்க வாங்க போலாம்.
போலாமா?
வாங்கன்னு சொல்றேன்ல,
ஷோ, ஒண்ணுமே புரியல எனக்கு.
வாங்க.
ஹலோ மேடம், ஒரு நிமிஷம். நீங்க பாட்டுக்கு வருவீங்க, ஏதேதோ பேசுவீங்க, போயிட்டே இருப்பீங்களா?
பின்ன என்ன பண்றதா?
மிஸ்டர் ராம், என் அக்கா கிட்ட சொல்லுங்க, அந்த ஆட்டோக்காரனை அவ தங்கச்சி காட்டுத்தனமா லவ் பண்றாளாம், அவனை தான் கட்டிப்பாளான்னு சொல்லுங்க. இல்ல
இல்லன்னா
இல்லன்னா
ஐயோ, அவசரப்பட்டு நீ பாட்டுக்கு ஏதாவது.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன அவசரப்பட்டு நான்லாம் எதுவும் பண்ணிக்க மாட்டேன், ஓடி போகவும் மாட்டேன். ஆமா, நான் ஏன் ஓடி போகணும்? அதான் ஆட்டோ இருக்குல்ல, ஆட்டோல ஏறி போய் எங்கேயாவது கல்யாணம் பண்ணிப்போம்.
ஏங்க இவ செஞ்சாலும் செய்வாங்க, சரியான கொழுப்பு இவளுக்கு.
உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
தேங்க்ஸ்க்கா. எங்க நீயும் என் காதலுக்கு எதிரா இருப்பியோன்னு நினைச்சிட்டேன். ஹலோ ஹலோ, என்ன இருங்க, அதெல்லாம் அங்க வச்சுக்கோங்க. ஓகே ஓகே, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். கல்யாணத்தை பத்தி யோசிங்க. நான் கிளம்பட்டுமா?
ம்,
பாய்.
பாய். ஏய், அத கேளு.
எதுங்க?
அதான் சரவண கையில காதலிக்கிறானா இல்லையான்னு கேளு.
கயல்
ஆட்டோ பத்திலாம் கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன். அப்பாவை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
இந்த பாரு, உன் தங்கச்சி உன்ன மாதிரி இல்ல, ரொம்ப ஸ்பீடு.
உன்ன முதல்ல வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வந்தா
உங்களை இங்கே அடிச்சிருவேன். முதல்ல வீட்டுக்கு வாங்க.
மாப்பிள்ள, எல்லாத்தையும் மறந்துட்டு தேவியோட சந்தோஷமா இருக்கிறதா நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். என்கிட்டயும் நடிச்சு ஏமாத்திட்டீங்களே மாப்பிள்ள.
சிதம்பரம், என்னடா சிச்சுவேஷன் தெரியாம இப்படி பேசுற? கதிர் வேணுட்டா அப்படி நடிச்சான், தேவி சொன்னாலேன்னு அப்படி நடிச்சான். அப்படி ஒத்துழைக்காம போனா அவங்களுக்குள்ள இடைவெளி இன்னும் அதிகமா போயிடுச்சுன்னா? நீ அது புரியாம சும்மா கதிரையே குத்தம் சொல்றதுல அர்த்தம் இல்லை.
நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். என் அப்பாவுடைய இருதயம் ரொம்ப பலகீனமா இருக்கு. எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் எங்க அப்பாவால தாங்கிக்க முடியாது. அதனால அவருடைய உயிருக்கே ஆபத்து வந்துடும். கொஞ்ச நாளைக்கு எங்க அப்பா முன்னாடியும் என் குடும்பத்துல இருக்கிறவங்க மத்தவங்க முன்னாடியும் நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டியா நடிப்போம் அப்படின்னு தேவி என்கிட்ட கேட்டுக்கிட்டா. நானும் நடிக்கிறதுக்கு சம்மதிச்சேன். பட் சார், உண்மையிலேயே உங்க முன்னாடியும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியும் தான் நான் நடிச்சேன். தேவி கிட்ட நான் நடிக்கல. அவ முன்னாடி நான் உண்மையா தான் இருந்தேன். அவ முன்னாடி நான் நடந்துகிட்டது, தேவி கிட்ட நான் பேசினது எல்லாமே உண்மை. அவ மேல நான் காட்டின அன்பு எல்லாமே நிஜம். எப்படியாவது தேவியுடைய மனசை நான் ஜெயிச்சிட முடியாதா? அவளுடைய நம்பிக்கை மறுபடியும் எனக்கு கிடைச்சிடாதா? அப்படி நான் முயற்சி பண்றதுக்கு அவ எனக்கு ஆக்ட் பண்றதுக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதான் உண்மை.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு கதிர்.
என்னென்னமோ நடந்து நடுவுல நான் தேவியை பிரிஞ்சிருந்த போது அவ மேல எனக்கு இருந்த காதல் எல்லாம் முடிஞ்சது, மொத்தமா போயிடுச்சுன்னு தான் நினைச்சேன். இனி எந்த நாளும் என்னால தேவியை நேசிக்க முடியாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் சார், நீங்க ரொம்ப சீரியஸா ஐசியூல ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க. நீங்க மயக்கமா இருந்தீங்க. அப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேன். அப்போ தேவி உங்ககிட்ட அழுது புலம்பிட்டு இருந்தா. அதை நான் கேட்டேன். அன்னைக்கு தான் சார் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என் மனசுக்குள்ள தேவி இன்னும் ரொம்ப ஆழமா இருக்காங்கிறது. அவ என் மேல வச்சிருக்கிற காதல அன்னைக்கு தான் என்னால பரிபூர்ணமா உணர முடிஞ்சது. ஒரு விஷயம் அன்னைக்கு எனக்கு பட்டவர்த்தனமா தெரிஞ்சது. தேவியோட சண்டை போட்டுக்கிட்டு ஒரு வாழ்க்கையை என்னால கண்டிப்பா வாழ முடியும். ஆனா அவ இல்லாத ஒரு வாழ்க்கையை சத்தியமா என்னால ஒரு நாள் கூட வாழ முடியாதுங்கிறத நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அன்னைக்கு அந்த ஐசியூ வார்டுல நான் அவ பின்னாடி நிக்கிறது தெரியாம தேவி அழுதது பேசினதெல்லாம் இன்னும் அப்படியே என் மனசுக்குள்ள இருக்கு. அவ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இன்னும் என் காதுக்குள்ள கேட்டுட்டு இருக்கு. என்னன்னு சொல்றது சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு மரணம் அது வந்து அப்பவும் என் வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு, இப்பவும் என் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. அந்த மரணத்துக்கு யார் காரணம்? என் அம்மா சொல்றது உண்மையா இல்ல நீங்க சொல்றது உண்மையா எனக்கு தெரியல. ஆனா அது அப்பவும் சரி இப்பவும் சரி என் வாழ்க்கையில ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திருச்சு சார். முதல்ல நான் தேவியை பார்த்தது இன்னும் பசுமையா என் மனசுல இருக்கு. தேவியை வந்து நான் எங்க ப்ரொடியூசருடைய பொண்ணு பிரியாவுடைய ஆபீஸ்ல தான் பார்த்தேன் சார். அப்ப என்கிட்ட யாராவது வந்து இதோ இந்த பொண்ணை தான் நீ ஒரு நாள் காதலிக்க போற அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அப்படி சொல்லியிருந்தவங்க யாரா இருந்தாலும் அவங்க சட்டையை பிடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். ஏன்னா தேவியை முதல்ல பார்த்தபோது இவன் நிஜமாவே பொண்ணுதானா, ஆம்பளையா பிறக்க வேண்டியவ பொம்பளையா பிறந்துட்டாளோன்னு நினைச்சேன். தேவியும் நானும் வேற வேற துருவங்கள். தேவியுடைய உலகம் வேற, என்னோட உலகம் வேற. அதுக்கப்புறம் 2-3 தடவை நானும் அவளும் வேற வேற சந்தர்ப்பங்களை சந்திச்சு பேசியிருப்போம். ஆனா எங்களுக்குள்ள கருத்து ஒற்றுமைங்கிறது ஒருபோது இருந்தது கிடையாது. ஆனா அப்படி இருந்த நாங்க கூட ஒரு கட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சோம். முதல்ல அவ என்ன காதலிச்சா, அப்புறம் நானும் அவளை காதலிச்சேன். என் மனசுக்குள்ள வெறித்தனமா அவளை காதலிச்சேன். என்னுடைய காதலை எப்படி அவகிட்ட சொல்றது அப்படின்னு எனக்குள்ள உள்ளுக்குள்ளே மனசு வெடிக்கிற அளவுக்கு நான் அவளை காதலிச்சேன். அப்புறம் சில விஷயங்கள் நடந்தது. காதலை பரிமாறிக்கிட்டோம், கணவன் மனைவியாவும் வாழ்ந்தோம். சார், உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையோட வசந்த காலங்கள்னா அது தேவியை நானும் புருஷன் முண்டாட்டி வாழ்ந்த அந்த நாட்கள் தான். செத்ததுக்கு அப்புறமா தான் சொர்க்கத்தை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சொர்க்கம் இப்படிதான் இருக்குமோ அப்படிலாம் கூட நான் அந்த நாட்களை நினைச்சிருக்கேன்.
அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் சார். அப்ப யாராவது என்கிட்ட வந்து, டேய் மடையா, இவதான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்க, ஆனா இந்த வாழ்க்கை ரொம்ப நாள் நிலைக்காது, நீ அவ்வளவு விவாகரத்து பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அப்படி சொன்னவ கழுத்து நெரிச்சு கொன்னு போட்டிருப்பேன் சார். நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல தேவியை நானும் பிரிவோன்னு. ஆனா அதுவும் நடந்தது. அமைதியான கடற்கரையில சூறாவளி அடிச்ச மாதிரி எங்க வாழ்க்கையில சில விஷயங்கள். மனமொத்த தம்பதிகளா வாழ்ந்துட்டு இருந்த தேவியை நானும் விவாகரத்து வரைக்கும் போனோம். பட் தேவியை விவாகரத்து பண்ற வரைக்கும் போயிட்ட பிறகு மறுபடியும் அவளும் நானும் ஒரே வீட்டுக்குள்ள வேற வேற மனுஷங்களா வாழ்வோம்னு நான் என்னைக்குமே கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்ல. அதுவும் இப்ப நடந்துட்டு இருக்கு சார். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் அவங்க மட்டுமே காரணமா இருக்க மாட்டாங்க, சுத்தி இருக்கிறவங்களும் காரணமா இருப்பாங்க. என் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களுக்கும் காரணம் வேற வேற ஆட்களா இருக்கலாம். ஆனா தேவி மேல எனக்கு இருக்கிற ஆழமான காதலுக்கு காரணம் தேவி மட்டும்தான் சார். தேவி மட்டும் என் லைஃப்ல வரலன்னா நான் ஏதோ பிறந்தேன், வாழ்ந்தேன், இறந்தேன்னு போயிருப்பேன். ஆனா தேவி இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாவே இருந்திருக்காது. உண்மையை சொல்லணும்னா தேவி இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை சார். சினிமால ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும், நிறைய சாதிக்கணும்னு ஏகப்பட்ட கனவுகளோடையும் லட்சியங்களோடையும் தான் நான் Chennai க்கு வந்தேன். அதுக்காக நான் போராடினேன், நிறைய கஷ்டங்களை சந்திச்சேன். எப்படியாவது ஒரு படமாவது டைரக்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என் வாழ்க்கையில ஒரு காலத்துல அதான் லட்சியமா இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு என்னுடைய சினிமா கனவுகளை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. இப்ப என் மனசுல இருக்கிற ஒரே கவலை இல்ல தேவியை பத்தியும் தேவியுடைய வயிற்றுல வளர்ற எங்களுடைய குழந்தைய பத்தியும் மட்டும்தான்.
धिरनाननानान धिरनाननानान धिरनान धरिनानिना धिरनानि नानानि धरिनान।
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.